அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை அவர் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எப்பொழுதுமே தனுசு ராசினருக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி அவரே. 7ஆம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரியவர் அவரே. ஆகவே நீங்கள் எதிர்பார்த்த பணவரத்து தாமதமாக கிடைக்கலாம். வாக்கு வன்மை ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். பெரிய பெரிய மனிதர்களின் நட்புறவு கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கும் எண்ணம் ஏற்படும். தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கலாம். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் புத்தி சாதுரியத்துடன் செயல்படலாம். எப்பொழுதுமே புத்தி சாதுரியமாக செயல்படுவதற்கு புதனின் தயவு அவசியம். தரகு கமிஷன் ஏஜென்சிக்கு புதனின் தயவு அவசியம். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு புதனின் தயவு அவசியம். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை தொடங்க முற்படுவீர். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் பெருமை சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். உறவினர்களுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். பெண்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல் இந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். தரகு கமிஷன் ஏஜென்சி போன்றவற்றில் ஓரளவு பணம், காசு பணம் கண்கூட பார்க்கலாம். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் அமையலாம். அரசியல் துறையினருக்கு வாக்கு வன்மையால் எதையும் தாங்கள் சாதித்துக் கொள்வீர்களால். சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கலாம். அதனை ஏற்றுக்கொண்டு தாங்கள் திறமையாக செயல்பட வேண்டும். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் தங்களுக்கு புதன் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ பெருமாள் கோயிலுக்கு சென்று புதன் பகவானை வழிபடுங்கள். கஷ்டங்கள் நீங்கும். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதியாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.